நண்பர்களே, இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா Assu cc vs kings 11 ரெண்டு பேர் டீம் வந்து களத்தில் இறங்கியிருக்காங்க. இதில் ஃபீல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா Assu cc fielding எடுத்திருக்காங்க. பேட்டிங் வந்து kings 11 இறங்க போகிறாங்க. மொத்த ஓவர் பார்த்தீங்கன்னா 6 ஓவர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஓவர் பவர் பிளே விளையாடுவாங்க. First over Assu CC dot ball.
அருமையாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
அருமையாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
அருமையாக வீசப்பட்ட பந்து டாட் பால். சிறப்பாக ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா? சிறப்பான ஃபீல்டிங், 2 ஓட்டம்.
சிறந்த ஒரு ஃபீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு அருமையாக வீசப்பட்ட பந்து
விக்கெட்டாக மாறுமா? நோ நோ, ஒரு ரன் எடுக்கப்பட்டது.
ஒரு ரன்.
ஃபர்ஸ்ட் ஓவர் லாஸ்ட் 2 பால். அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா? நான்கு.
4.
ஆனா வந்து நான் வேணா எட்டு பேர் சொல்றேன் வேணா.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4.
சிறப்பாக அடிக்கப்பட்டது.
Last ball single.
ஒரு ரன்.
ஓவர்.
ஒரு
ஒரு ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட் கூட கிடையாது. Assu cc இரண்டாவது ஓவர் முதல் பந்து. kings 11 face பண்ணுறாரு. அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
மிஸ்ஃபீல்டு, கேட்ச் மிஸ் பண்ணிட்டாங்க.
இரண்டு ஓட்டம் மட்டுமே பெற வாய்ப்பு.
2 ஓட்டம். Leg byes,
சிறப்பாக வீசப்பட்ட பந்து leg by. அருமையாக வீசப்பட்ட பந்து
dot ball, dot ball, dot ball.
அருமையாக நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து மீண்டும் ஒரு டாட் பால்.
தொடர்ந்து டாட் பால். Assu cc அணியர் தொடர்ந்து டாட் பால் போட்டுருக்காங்க.
சிறப்பாக வளைத்து அடிக்கப்பட்ட பந்து
1 ரன்.
ஒரு ரன்.
2 ஓவர் முடிஞ்சிருக்கு. டோட்டல் ஸ்கோர் 11, 0 விக்கெட்ஸ். மூன்றாவது ஓவர் முதல் பந்து.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
கேட்சாக மாறுமா? 1 run.
ஒரு ரன் எடுக்க வாய்ப்பு.
Leg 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 byes.
ஒரு run.
சிறப்பாக அருமையாக வீசப்பட்ட பந்து.
Dot ball, dot ball, dot ball. சிறப்பாக அடிப்பட்ட பந்து.
அருமையாக ஆஃப் திசையில் தட்டி ஆடப்பட்ட பந்து. பந்தை கடக்குமா? 4.
4.
4 ரன்கள். அருமையாக வீசப்பட்ட பந்து. சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
1 ரன்.
ஒரு ரன்.
பால்ஸ்.
சிறப்பாக அருமையாக
ஓவரின் கடைசி பந்து விக்கெட்.
ஓவர்.
அசுசிசி அணியினர் பயங்கரமாக வந்து பவுலிங் போட்டுட்ருக்காங்க.
3 ஓவர் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை 18, ஒரு விக்கெட்.
3 ஓவர் முடிஞ்சிருக்கு. மொத்த ஸ்கோர் 18, ஒரு விக்கெட் இழப்பிருக்கு.
3 ஓவர் முடிவடை.
ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் பால்.
அருமையாக வீசப்பட்ட பந்து, அகல பந்து.
அகலப்பந்து.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, டாட் பால்.
Dot ball,
அருமை dot பால்.
dot ball.
மேலும் ஒரு டாட் பால்.
தொடர்ந்து டாட் பால் போட்டுட்ருக்காரு அசுசிசி அணியினர்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, டாட் பால். அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, நான்கை கடக்குமா?
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. நான்கா சிக்ஸா?
4. சிறப்பாக அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, 4.
நான்காக மாறியது.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, டாட் பால்.
டாட் பால், டாட் பால். அருமையாக வீசியிருக்காரு.
Dot ball. அடுத்த பந்து wicket, wicket,
Wicket, wicket, wicket, wicket, wicket.
wicket. Catch என்ற
Kings லெவனோட first wicket. Fourth over last ball. கேட்சாக மாறுமா?
அருமையாக வீசப்பட்ட பந்து, Dot ball.
No run. Dot ball.
2 wicket இழப்பிற்கு.
4 over முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை 23, ஒரு விக்கெட்.
4 ஓவர் முடிவடைந்த நிலையில் அணியின்
ஐந்தாவது ஓவர்
4 ஓவர் முடிவடைந்த நிலையில் கிங்ஸ் 7 அணியின் எண்ணிக்கை.
முதல் பந்து. டாட் பால், பால் டாட்.
அருமையாக துல்லியமாக வீசப்பட்ட பந்து, Dot ball.
அருமையாக வீசியிருக்காரு. டாட் பால், டாட் பால். அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. இரண்டு ஓட்டம். அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. ஸ்ட்ரைட்டில் ஒரு ரன்.
ஒரு ஓட்டம் மட்டுமே எடுக்க வாய்ப்பு. சிறப்பாக துல்லியமாக அமைத்து வீசப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
கேட்சாக மாறுமா? கேட்சாக மாறுமா? கேட்ச்.
கேட்ச்.
இரண்டாவது விக்கெட்.
கேட்ச் என்ற முறையில் வெளியேற்றார் கிங்ஸ் 7 அணி நண்பர்.
கிங்ஸ் 11 அணியுடைய ரெண்டாவது விக்கெட்.
அருமையாக வீசப்பட்ட
Dot ball, dot ball.
Leg by
ஐந்தாவது ஓவரின் கடைசி பந்து.
Wicket, wicket.
ஐந்தாவது ஓவரின் கடைசி பந்து. Wicket, wicket.
Seven அணியின்
5 ஓவர் முடிஞ்சிருக்கிற நிலையில் லாஸ்ட் பாலில் stump out. Total run 26.
5 over முடிவடைந்த நிலையில் கிங்ஸ் செவன் அணியின் எண்ணிக்கை 26.
4 விக்கெட் விட்டுருக்காங்க. கடைசி ஓவர், ஆறாவது ஓவர். கடைசி ஓவர், ஆறாவது ஓவர். ஃபஸ்ட்டு பால். அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
One run, one run. இரண்டாவது பால்.
அருமையாக தூக்கி எறியப்பட்ட பந்து கேட்சா வருமா?
Misfielding, one run.
இல்லை.
Dot ball, dot ball.
துல்லியமாக வீசப்பட்ட பந்து டாட் பால். ஆஃப் திசையில் தட்டி ஆடப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, ஒரே ஒரு ஓட்டம்.
ஒரு ரன்னா?
கடைசி ஓவர், லாஸ்ட் டூ பால்.
அகலப்பந்து.
அகலப்பந்து.
அருமையாக அழகு வீசப்பட்ட
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பந்து நான்கை கடக்குமா?
சிறப்பாக ஃபீல்டிங்கு.
சிறந்த செய்யப்பட்டு ஒரு ரன், ஒரு ஓட்டம்.
ஒன் ரன், ஒன் ரன். கடைசி ஓவர், கடைசி பந்து.
அருமையாக லெக் திசையில் வளைத்து ஆடப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
Run out, run out, run out.
ஒரு ரன், விக்கெட்.
கடைசி பந்து, ஒரு ரன், ஒரு ரன் அவுட்.
6 ஓவர் முடிவடைந்த
6 ஓவர் முடிஞ்சிருக்கு. டோட்டல் ஸ்கோர் 32.
நிலையில் கிங்ஸ் செவன்
33 அணி 33 ரன் அடித்தா அசுசுசி அணிகள் வெற்றி பெறலாம். செகண்ட் செட்டில் பார்க்கலாம்.
33.
36 பந்தில் 33 ரன் அடிக்கிறோம். செகண்ட் செட்டில் நம்ம மீட் பண்ணுவோம். செகண்ட் ஹாஃப் அசுசுசி அணியர் batting, Kings 11 fielding. First over, first ball. அருமையாக வீசப்பட்ட பந்து, டாட் பால், டாட் பால்.
அருமையாக
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
பந்து.
சிக்ஸ், சிக்ஸ். அசுசுசி அணியினுடைய முதல் சிக்ஸ். ஃபர்ஸ்ட் ஓவரில் செகண்ட் பால் சிக்ஸ் அடிச்சிருக்காங்க.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
பந்து சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்டது.
சிக்ஸ்.
மற்றும் ஒரு 6.
தொடர்ந்து ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு அசோசியேஷன் அணியினர்.
அடித்தார். 1 லிட்டர் Fanta வழங்குபவர் K7.
தொடர்ந்து six. So left hand batsman இவருக்கு கொஞ்சம் இப்போ காற்று சாதகமாக இருக்குது. மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, மீண்டும் ஆறாக மாறுமா?
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சிக்ஸ்.
6 ரன்கள்.
தொடர்ந்து ஆட்ரிக் சிக்ஸ். தொடர்ந்து மூன்று சிக்ஸ் அடிச்சிருக்காங்க.
1 லிட்டர் ஃபேண்டா வழங்குபவர் K7 master.
அருமையாக அடிச்சிருக்காரு Association அணியினர். தொடர்ந்து மூன்று சிக்ஸ் ஃபர்ஸ்ட் ஓவரில்.
9வது வார்டு உறுப்பினர் வேட்டப்பட்டு.
அருமையாக வீசப்பட்ட பந்து, dot ball.
அருமையாக வீசப்பட்ட பந்து. Leg bye, leg bye.
Leg byes.
அருமையாக சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
அருமையாக வீசப்பட்ட பந்து, Dot ball.
Dot ball,
over. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு.
dot ball, over.
ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு.
ஒரு ஓவர் முடிவடைந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை
டோட்டல் ஸ்கோர் 18, 0 wicket. Second over, first ball. Right hand batsman. சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
அருமையாக லெக் திசையில் தடுத்து ஆடப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்களை பெறும்?
ஓவர் த்ரோ இல்லை. No runs, 0 run, dot ball. அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, ஆறாக மாறுமா?
திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. ஆறா நான்கா? நான்கு. அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
நான்கு. ஒன் பவுன்ஸ்.
4 ரன்கள். அருமையாக சிறப்பாக ஆ திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஃபோர்.
நான்கு.
தொடர்ந்து ரெண்டு ஃபோர் அடிச்சிருக்காங்க அசோசியேஷன் அணியினர்.
நான்கு. மீண்டும் ஒரு நான்கு. அருமையாக லெக் திசையில் வளைத்து ஆடப்பட்ட பந்து. நான்கை கடக்குமா?
அருமையாக அடித்தார்.
இல்லை.
Two deep, 2 run,
ஒரு சிறந்த ஒரு ஃபீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு இரண்டு.
2 run. Last two ball. அருமையாக ஸ்ட்ரைட்டில் அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
ஃபோராக மாறுமா?
நான்கு.
நான்கு.
நான்கு. 4. Match draw.
இந்த ஓவரில் மொத்தம் மூணு ஃபோர். So match draw. அருமையாக ஸ்ட்ரைட் லைன் அடிச்சிருக்காரு.
அருமையாக ஆ திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. நான்கை
சிங்கிள், ஒரு ரன் ஓடப்பட்டு.
Match win by
so இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா அசோசியேஷன் அணியினர் வந்து வின் பண்ணியிருக்காங்க.
10.
ரெண்டே ஓவரில் மேட்ச் முடிச்சிட்டாங்க. அடுத்த மேட்ச்சில் பார்க்கலாம்.